அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். அறுபத்தி மூன்றாவது பாடல். பாதி திருவுருவம் பச்சென்றவர்க்கு தன் பாவனையை போதித்த நாதனை போர் வேலனை சென்று போற்றி உய்ய சோதித்த மெய்யன்பு பொய்யோ அழுது தொழுது உருகி சாதித்த புத்தி வந்தெங்கே எனக்கு இங்கே என் சந்தித்ததே. இந்த வரிகள் குமரகுருபரர் பாடிய ஒரு பக்தி பாடலிலிருந்து எடுத்தவை. இதில் பக்தன் முருகன் முருகனை அடைய முயற்சி செய்தபோது தன்னை தூண்டிய உணர்வுகளையும் முருகன் அளித்த அருளையும் உணர்ச்சி பூர்வமாக கூறுகிறார். விளக்க உரை. பாதி திருவுருவம் பச்சென்று அவர்க்கு தன் பாவனையை. முருகனின் திருவுருவத்தை ஒரு பகுதி மட்டுமே நான் பார்த்தேன். அதை பார்த்தவுடன் என் மனம் முழுவதும் அவனை எண்ணி நிறைந்தது. போதித்த நாதனை போர் வேலனை சென்று போற்றி உய்ய. முருகனை அறிவுரை கூறும் நாதனாகவும் போரில் வெற்றி பெறும் வேல் உடையவனாகவும் வணங்கி என் வாழ்க்கையை நான் மீட்டேன். சோதித்த மெய்யன்பு பொய்யோ அழுது தொழுது உருகி. அவனை உண்மையுடன் நேசித்த என் பக்தி பொய்யாகுமோ? நான் அழுதேன், தொழுதேன், உருகியே விட்டேன். உண்மையுடனே நான் என் முருகனை நேசித்தேன். அது வீணா என்று என் மனதிலே ஏகப்பட்ட கேள்விகள் எழுகின்றது. சாதித்த புத்தி வந்தெங்கே எனக்கு இங்கேன் சந்தித்ததே. நான் பெரிய சாதனை செய்த ஞானம் எங்கே? நான் என்ன சிறப்பு செய்தேன்? ஆனால் இப்படி முருகனை நான் எப்படி அடைந்து விட்டேன்? அது எனக்கு எப்படி சாத்தியமானது? நான் முருகனின் ஒரு பகுதியை பார்த்ததுமே முழுமையாக அவனுள் சரணடைந்து விட்டேன். அவனை வணங்கியே உய்தேன். என் பக்தி உண்மையானதா இல்லையா என்று எனக்கே மிகப்பெரிய ஆச்சரியம். நான் பெரிய ஞானியே இல்லை. ஆனாலும் முருகனே, நீ எனக்கும் அருள் காட்டினாய். இது எப்படி சாத்தியமானது? என்னால் நம்ப முடியவில்லை. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.